Hi everyone. இம்மாதம் 6ஆம் தேதி இலங்கையின் ஓட்டமாவடி பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சிறுமியும் தோப்பூர் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சிறுமியும் காணாமல் சென்றிருந்தனர். அவர்களை தொடர்ச்சியாக பெற்றாரும் பொதுமக்களும் தேடி வரும் நிலையில் இதுவரைக்கும் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்கவில்லை. என்றாலும் இவர்கள் காணாமல் சென்றதற்கான அதிர்ச்சியூட்டும் காரணங்களும் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னரும் இவ்வாறு இந்த 2 சிறுமிகளும் காணாமல் சென்றிருந்த நிலையில் பொதுமக்களால் கண்டுபிடிக்கப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையிலே மீண்டும் காணாமல் சென்றுள்ளனர். 17 மற்றும் 14 வயதுகளையுடைய சிறுமிகள் இருவரே இவ்வாறு காணாமல் சென்றுள்ளனர். இவர்கள் தவறான நோக்கத்தில் வீட்டிலிருந்து வெளியேறி சென்றிருந்தாலும் இவர்கள் சிறுமிகளாக காணப்படுவதனால் இவர்களை அடையாளப்படுத்தினால் இவர்களை யாராவது கண்டால் அருகிலுள்ள போலீசிடம் உடனடியாக ஒப்படைக்குமாறு பெற்றோர் கூறியுள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் கிழக்கிலே மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்திய செய்தியாக 2 சிறுமிகள் காணாமல் சென்று இன்று 10 நாட்களை கடந்த நிலையிலும் இதுவரைக்கும் அவர்களை அடையாளப்படுத்த முடியாத நிலை காணப்பட்டுள்ளது. 2 சிறுமிகளும் தாம் விரும்பியே வீட்டை விட்டு வெளியேறி சென்றிருந்தாலும் 18 வயதுகளில் குறைந்த 2 பாடசாலை சிறுமிகள் என்பதனால் பொதுமக்களின் உதவியை பெற்றோர் எதிர்பார்த்துள்ளனர். இந்த 2 சிறுமிகளையும் அடையாளப்படுத்துவார்களாக இருந்தால் உடனடியாக அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து அவர்களிடம் ஒப்படைக்குமாறும் பெற்றோர் கூறியுள்ளனர். எனவே இந்த 2 சிறுமிகளும் அவர்களுக்கு இடையில் உள்ள தவறான தொடர்பு காரணமாகவே வீட்டை விட்டு வெளியேறி சென்றுள்ளனர். இதற்கு முன்னரும் பலமுறை இவர்கள் வீட்டை விட்டு இந்த 2 சிறுமிகளும் காணாமல் சென்றுள்ளனர். இவ்வாறு பிப்ரவரி 27ஆம் தேதி காணாமல் சென்ற நிலையில் கொழும்பில் வைத்து மீட்கப்பட்டு மீண்டும் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். அந்த நிலையிலே மீண்டும் தற்பொழுது இம்மாதம் 6ஆம் தேதி வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். 17 வயதுகளை உடைய தோப்பூர் பிரதேசத்தை சேர்ந்த riska என்பவரே ஓட்டமாவடி மஜ்மா நகரை சேர்ந்த 14 வயதுகளை உடைய riska என்பவரை அழைத்து சென்றுள்ளார். இவ்வாறான நிலையிலே இவர்கள் காணாமல் சென்றுள்ளதாக பெற்றோர் கூறியுள்ளனர். இவர்களை கண்டுபிடித்து தருமாறும் பெற்றோர் கூறியுள்ளனர். இது தொடர்பாக தோப்பூர் பிரதேசத்தை சேர்ந்த riska என்பவரின் தந்தை மாஜிதீன் என்பவர் குறிப்பிடும் பொழுது 2 பாடசாலைகள் சுற்றுலா சென்ற நிலையில் ஒரே இடத்தில் சந்தித்ததன் ஊடாக நண்பர்களாகியதாக அவர் குறிப்பிட்டிருந்தார்.
அதே போன்று குறிப்பிட்ட 17 வயதுகளையுடைய தோப்பூர் பிரதேசத்தை சேர்ந்த ரிஸ்காவின் பெற்றோர் கடந்த 10 வருடங்களாக பிரிந்திருக்கும் நிலையிலும், தாய் வெளிநாட்டிலே பணிபுரியும் நிலையிலும், தந்தையும் வேறு பிரதேசத்திலே பணிபுரியும் நிலையிலும் குறிப்பிட்ட சிறுமி தாயின் சகோதரியிடமே வளர்ந்து வந்த நிலையிலே இவ்வாறு காணாமல் சென்றுள்ளார். 2 மாணவிகளின் பெயர்களும் ரிஸ்காவாகவே காணப்படுகின்றது. இந்த ஓட்டமாவடி மஜ்மா நகரை சேர்ந்த மாணவி 9ஆம் தரத்தில் கல்வி கற்கும் நிலையிலே இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தொடர்பு காரணமாகவே இவர்கள் வீட்டை விட்டு சென்றுள்ளனர். எனவே இந்த நிலையிலே இருவரும் காணாமல் சென்ற நிலையில் உடனடியாக அவர்களை எங்கிருந்தாலும் யாராவது அவதானித்தால் அவர்களை தம்மிடம் ஒப்படைக்குமாறு அல்லது போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு இருதரப்பு பெற்றோரும் கூறியுள்ளனர். தோப்பூரை சேர்ந்த riska என்பவருக்கு வவுனியா பிரதேசத்தை சேர்ந்த நண்பியொருவர் இருந்ததாகவும் அந்த பிரதேசத்திலும் விசாரித்த பொழுது அங்கும் அவர்கள் செல்லவில்லை என கூறப்பட்டுள்ளது. தனது உறவினரிடம் காணப்பட்ட 50,000 பணத்தையும் எடுத்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. 2 தரப்பு பெற்றோரும் குறிப்பிடும் பொழுது இவர்கள் காணாமல் சென்ற நிலையில் இவர்களை கண்டுபிடித்ததன் பின்னர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைக்கப் போவதாகவும் 2 பெற்றோர் தரப்பும் குறிப்பிடுகின்றது. அதே போன்றே 2 பிரதேச மக்களும் குறிப்பிடுகின்றனர். இவர்களை சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைப்பதன் ஊடாகவே இவர்களை நேர்வழிப்படுத்தி இவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டாவது உருவாக்க வேண்டும் என அனைவரும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த புகைப்படத்தில் இருக்கும் இந்த 2 சிறுமிகளை அடையாளப்படுத்துவீர்களாக இருந்தால், உங்கள் பிரதேசத்தில் நடமாடுவார்களாக இருந்தால் உடனடியாக போலீசிற்கு அறிவிக்குமாறு பெற்றோர் வினயமாக கோரியுள்ளனர். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.